ஆயிரத்து இருநூறு சதுரடி மனையிடத்தில் இரண்டு மாஸ்டர் பெட்ரூம் அமைத்து கட்டப்பட்ட டியூப்ளெக்ஸ் வீட்டை தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். pollachi பகுதியில் ஜோதி நகர் சிவன் கோவில் அருகாமையில் கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு பெரிய பார்க்கிங் அமைத்து கீழ்தளத்தில் ஒரு ஹால் கிச்சன் மற்றும் பெரிய மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் கொடுத்துள்ளார்கள். மேல் தளத்தில் ஒரு பெரிய பெட்ரூம் அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடனும் ஹாலை பதினொன்றுக்கு இருபது என்ற அளவில் அமைத்துக் கொடுத்துள்ளார்கள். ஆயிரத்து எழுநூறு சதுரடி கட்டுமானத்துடன் கூடிய இந்த வீடு ரூபாய் ஐம்பத்தெட்டு லட்சத்திற்கு விற்பனைக்கு தயாராக உள்ளது. நல்ல தரமான கட்டுமானத்துடன் கூடிய இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். ASK REAL ESTATE எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. நீங்கள் விரும்பினால் வீடு வாங்கிய பிறகு சில மாற்றங்கள் செய்யலாம். என்னுடைய எண்ணம், இது ஒரு சிறந்த முதலீடு. விருப்பமிருந்தால் உடனே அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு.